ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முருங்கைக்கீரையும் துவரம் பருப்பும் வச்சு ஒரு பொரியல் தாங்க பண்ணியிருக்கேன். காஞ்ச மிளகா சீரகம்லாம் போட்டு பொரியலாகவும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. காரக்குழம்பு கூட, ரசம், சாம்பார் எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கலரு க்ரீன் கலர் மாறாமல் வந்திருக்கு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முருங்கைக்கீரை உருவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு தட்டி வச்சுருக்கேன், காரத்துக்கு காஞ்ச மிளகாய், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். ரொம்ப குழைய விடாமல் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். 2 விசில் போதும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருமா. கடுகு எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்குவோம். சீரகம், தட்டி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகாய், வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கீரையை சேர்த்துப்போம்.
கீரை வேகிறதுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. கீரை நல்லா வேகட்டும். அவ்வளோதான், முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கீரைக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம லாஸ்ட்டில் வேக வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் இது கூட சேர்த்துப்போம். பாருங்கள், கீரை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் சாதத்தில் சுட சுட சாதம் வச்சு ரசத்தோட காரக்குழம்பு கூட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. கீரையை மட்டுமே நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அருமையான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா திக்காக கூட வச்சுக்கலாம். நான் பாருங்கள் இந்த லெவலில் வச்சுருக்கேன். இது ரசத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையும் நல்லா வெந்துடும், பருப்பும் சேர்ந்துருக்கு. நீங்கள் இது கூட தேங்காய் கூட கொஞ்சம் திருவி போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவி போடல, தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கீரை துவரம் பருப்பு போட்டு கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவை சந்திப்போம். பாய்.